இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஒரு அழகான சென்டிமெண்ட் ஸ்டோரியை தான் பார்க்க போறோம். நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிக்குங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? அந்த உயர் ரக உணவகத்தினுள் தாயும் மகனும் நுழைந்தனர். தாய் ஒரு கைத்தடியை பிடித்தவாறு தள்ளாடியவாறு நுழைந்தாள். அலுவலக ஆடை அணிந்த வாலிப மகன் தாய்க்கு உதவி செய்யாமல் வேகமாக கோபமாக முன்னே சென்றான். அந்த மூணாவது ஜன்னலோர டேபிளில் உட்கார் என்று தாய் முந்தி கொண்டு கூறினாள். சலிப்போடு மகன் மூன்றாவது மேஜையின் நாற்காலியில் உட்கார, எதிரே தாய் தாமதமாக நடுக்கத்தோடு ஆனால் ஆவலோடு உட்கார்ந்தாள். கைத்தடியை மேஜை அருகே வைத்தாள். இந்த நடுக்கத்துல அதுவும் காலங்காத்தால ஹோட்டலுக்கு வரணும்னு அடம் பிடிக்கணுமா? எனக்கு எத்தனை வேலை இருக்கு, இதுல என் மனைவி கூட எப்பவும் ஒரு பனிப்போர் வேற என்று மகன் அவை நாகரிகம் கருதி குறைவான குரலில் குமுறினான். ஆனாலும் அவனது முகத்தை ஆசையோடும் புன்னகையோடும் பார்த்தவாறு அமர்ந்திருந்தாள் அம்மா. உணவகத்தின் சேவகன் பவ்யமாக வந்தான். சார், என்ன வேணும்? அந்த அம்மா கிட்ட கேளுங்க. மேடம், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். ஒரு பிளேட் நூடுல்ஸ் என்று சின்ன குழந்தையைப் போல சிலிர்த்து கொண்டு பதிலளித்தாள். சார், உங்களுக்கு? No thanks. தாய் பதறினாள். வயித்த காய போடக்கூடாதுப்பா, ஏதாவது சாப்பிடு என்றாள் அம்மா. 2 இட்லி அப்புறம் என்று இழுத்தான். மகன் ஆரம்பிக்க ஒரு வடை என தாய் முடித்தாள். தன் மகனுக்கு என்னென்ன உணவுகள் பிடிக்கும் என்று அவளுக்கு நன்றாக தெரியும். சேவகன் பவ்யமாக கூறினான். சார், நூடுல்ஸ் வர 15 நிமிஷமாகும். இட்லியை இப்பயே கொண்டு வரவா? ஒன்றும் அவசரம் இல்லை, ரெண்டையும் ரெடியான பிறகு சேர்த்து கொண்டாங்க. இப்போ எனக்கு எழுதுற வேலை இருக்கு என்று கூறிவிட்டு தனது அலுவலக பையிலிருந்து 2 காகிதங்களை எடுத்து தாயின் பார்வைக்கு எட்டாதவாறு தன் மடி மீது வைத்து எழுத ஆரம்பித்தான். ஒரு காகிதம் அமெரிக்கா செல்வதற்கான விண்ணப்பம் பற்றியது. தன் பெயரையும் தன் மனைவியின் பெயரையும் எழுதி மற்ற குறிப்புகளை நிரப்பினான். உடன் வேறு யாரும் வரவில்லை என்று தீர்மானமாக எழுதி கையெழுத்திட்டான். மற்றொரு காகிதம் முதியோர் இல்லத்தில் சேர்ப்பது பற்றியது. தன் தாயின் பெயரை எழுதி குறிப்புகளை நிரப்பினான். மகன் ஏதோ அலுவலக வேலை செய்து கொண்டிருக்கிறான் என்று தாய் நினைத்து கொண்டிருந்தாள். அவனது முகத்தை ஆசையாக பார்த்து கொண்டிருந்தாள். சேவகன் வந்து நூடுல்ஸை அம்மாவின் பக்கத்திலும் இட்லி தட்டை மகனின் பக்கத்திலும் வைத்தான். மகன் எழுந்து கை கழுவ சென்றான். தாய் அங்கேயே உட்கார்ந்திருந்தாள். நடுக்கத்தின் காரணமாக தாய் கை கழுவ எழவில்லை என்று மகன் நினைத்தான். தனக்கு பாரம் குறைந்தது, ரொம்ப நல்லதா போச்சு என்று தோள்களை உலுக்கியவாறு நகர்ந்தான். கைகளை சுத்தம் செய்துவிட்டு வந்தவனுக்கு சற்று ஆச்சரியம். இட்லி தட்டு தாயின் பக்கமும் தன் பக்கம் நூடுல்ஸ் தட்டும் இருந்தது. யார் மாற்றினார்கள் என்று குழம்பியவனுக்கு மேலும் ஒரு ஆச்சரியம். நூடுல்ஸ் குவியலுக்கு மத்தியில் ஹாப்பி பர்த்டே என்று ஒரு சின்ன பதாகை பட்டொலி வீசியது. இப்பொழுதுதான் நினைவு கொண்டான். அவசரமாக அடுத்தடுத்த வேலை நிமித்தம் காரணமாக தன் பிறந்த நாளை மறந்து போனான். ஆனால் அவனது தாய் இதை நன்றாக ஞாபகம் வைத்திருக்கிறாள். ச்சே, என் மனைவிக்கு கூட என் பிறந்த நாள் ஞாபகம் இல்லை என்று கூறினான். உனக்கு ஞாபகம் இருக்காப்பா? நீ அப்போ 9வது படிச்சப்போ கணக்குல 100 மார்க் எடுத்த.
உனக்கு என்ன வேணும்னு நான் கேட்டப்போ நீ இந்த ஹோட்டலில் நூடுல்ஸ் வாங்கி கொடுன்னு சொன்ன. நானும் உடனே வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் நீ எப்பப்பெல்லாம் கணக்கில் 100 மார்க் எடுத்தாலும் நான் பரிசா நூடுல்ஸ் வாங்கி கொடுப்பதை வழக்கமாக வச்சிருந்தேன். அப்புறம் நீ திருச்சி காலேஜில் சேர்ந்த பொழுது 100 மார்க் எடுக்கிறதுக்கான நூடுல்ஸ் பழக்கம் விட்டு போச்சு. இந்த பக்கமாக தானே டெய்லி உன்னை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போவேன் என்று அந்த காலங்களை நினைவு கூறினாள். அவனும் ஜன்னல் வழியே விழி இமைக்காமல் பார்த்தான். ஜன்னலுக்கு வெளியே பள்ளிக்கு செல்லும் அவனும் அவனது அன்னையும் தெரிந்தனர். திடீரென்று சுதாரித்து கொண்டு அலைபேசியில் தனது முதலாளியை அழைத்தான். குட் மார்னிங் சார், இன்னைக்கு நான் லீவு. என்ன ஆச்சு, உடம்பு சரியில்லையா? உடம்பு நல்லா இருக்கு சார், இன்னைக்கு தான் உள்ளம் நிறைவா இருக்கு, அதான் லீவு கேட்டேன் என்றான் அவன். உடலும் உள்ளமும் ஒரு சேர நன்றாக இருப்பதால் அவரும் விடுமுறை அளித்தார். பிறகு இவன் தன் மனைவியை அழைத்தான். இன்னைக்கு என்ன நாள்னு சொல்லு. யூஎஸ் எம்பசிக்கு அப்ளை பண்ணும் நாள். நாம சுதந்திரமா சுதந்திர சிலை நாட்டுக்கு பறக்க போறதுக்கு விசா அப்ளை பண்ணும் நாள் என்றாள் மனைவி. அதெல்லாம் சரி, இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள். ஓ சாரி, மறந்தே போயிட்டேன். நான் ஹாஃப் டே லீவ் போட்டுட்டு வரேன், வரும்போது கேக் வாங்கிட்டு வரேன் என்றாள் மனைவி. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ லீவு போடாம சாயங்காலம் வரும்போது கேக் வாங்கிட்டு வா என்று சொல்லிவிட்டு போனை துண்டித்தான். தன் தாயுடன் மகிழ்ச்சியாக உரையாடினான். ஒவ்வொரு நூடுல்ஸ் குவிப்பை அவன் விழுங்கிய பொழுது சுவையான பழைய நினைவுக்குள் நுழைந்தான். ஆரம்ப காலத்திலேயே தந்தையை பறிகொடுத்தவன். ஆண் ஆதரவற்ற அன்னை தன்னை எவ்வாறு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்தாள். சில்லறை சம்பாத்தியத்திலும் சிக்கனமாக வாழ்ந்து தன்னை சீராட்டி வளர்த்தாள். தாய் இல்லாமல் நான் இல்லை என்பதை உணர்ந்தான். இன்றைய அவசர வாழ்க்கை முறையில் அன்னையின் மீது பாசம் காட்ட மறந்திருந்தான். பிறந்த நாளில் தெளிவும் புத்துணர்ச்சியும் பெற்றான். சாப்பாட்டின் முடிவில் தாய் இறுக்கி சுருக்கி கட்டப்பட்ட ஒரு கைக்குட்டையை அவிழ்த்தாள். சில்லறைகள் சிதறின. இந்த ஸ்பெஷல் நாள் நூடுல்ஸுக்கு செலவு பண்ணத்தான் இதையெல்லாம் எடுத்து வந்தேன் என்றாள் அம்மா. அம்மா, நான் உனக்கு காசே கொடுக்கறது இல்லையே, அப்புறம் எப்படி இவ்வளவு காசு என்று கேட்டான் மகன். காசு இல்லதான், ஆனா மனசு இருக்குல்ல, நம்ம வீட்டு சாமி உண்டியலை உடைச்சிட்டேன் என்று கண் சிமிட்டி சிரித்தாள் அம்மா. அம்மா, அது திருப்பதி கோயிலுக்கு நான் சேர்த்து வச்சதுமா, சாமி காசுமா, அதை போய் என்று இழுத்தான். நீதான்ப்பா என் சாமி என்று அவள் உடனே சொற்களையும் புன்னகையையும் முதிர்த்தாள். மகனின் கனத்த காய்மனம் கனியாக மாறியது. கூடவே கண்ணீர் மல்கியது. துடைத்து கொண்டு தெளிவானான். அவன் சிறுவனைப் போல கண்ணீரை துடைத்து கொள்ளும் இந்த கோலம் அக்காலத்தில் அவன் தேன் மிட்டாய்க்காக தேம்பி தேம்பி அழும் காட்சிகளை அவளுக்கு நினைவூட்டின. அம்மா சிரித்தாள். மகன் எழுந்து பயபக்தியாக கூறினான். சரி வாம்மா, நம்ம கோயிலுக்கு போகலாம். எந்த கோயிலுக்குப்பா? நம்ம வீடுதாம்மா கோயில் என்றான் மகன். இப்படிப்பட்ட அழகான அரவணைப்பான பதிலை அம்மா எதிர்பார்க்கவில்லை. இக்காலத்தின் அவசர வாழ்க்கை முறையில் இருட்டடிக்கப்பட்ட அன்பு முன்பு போல் இன்று மிளிரத் தொடங்கியது. முதுமை ஒரு குழந்தை. அக்குழந்தை பாசத்துக்கு ஏங்கும் போது அதை காணாமல் போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி இப்படி என தொலைந்து விட்டாலும் கூட எப்படியாவது மீட்டெடுத்தல் முக்கியம் என்பதை இங்கே அவன் உணர்ந்திருக்கிறான். தாயின் அன்பு அவன் கல்மனதை கரைய வைத்தது. சற்று முன்வரை பொக்கிஷமாக மறைத்திருந்த இரு காகிதங்களை விஷமாக கருதி கசக்கி குப்பை தொட்டியில் தூக்கி எறிந்தான். என்னப்பா, ஏதோ ஆபீஸ் வேலையை முக்கியமா எழுதிட்டு இருந்த, அதை குப்பை தொட்டியில போட்டுட்டியப்பா என்று கேட்டாள் அம்மா. ஒன்றும் இல்லம்மா, டைம் பாஸுக்காக குறுக்கெழுத்து எழுதினேன். அது வெறும் குப்பை காகிதம். இனி அந்த 2 பேப்பரும் எனக்கு தேவையில்லை என்று மகன் கூறினான். பிறகு தன் அம்மா நாற்காலியிலிருந்து எழுவதற்கு லாவகமாக உதவி செய்தான். மகனின் நேர்த்தியான வழிகாட்டுதலில் தாய் நடுக்கமின்றி நடந்தாள். அரை மணி நேரம் முன்பு வரை தாயின் அடையாளமான அந்த கைத்தடி இப்பொழுது ஆதரவற்று அங்கேயே அனாதையாக கிடந்தது. ஞானம் பிறந்த மகன் மறந்துவிட்டேன் என்று ஞாபகார்த்தமாக கைத்தடியை தேடி நிச்சயம் எச்சமயமும் வரப்போவதில்லை. அது ஒரு கைவிடப்பட்ட கைத்தடி. இந்த கதை நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு நிச்சயம் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.